அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இதே யூதர்களை எதிர்த்த தலைவர்களை பற்றி ஒரு சுருக்கமாக நான் சொல்கிறேன். அதாவது எங்களுக்கு தெரியும், உஸ்மானிய ஆட்சி காலத்தில் வந்த உஸ்மானிய ஆட்சியாளர்களில் ஒருவர் தான், தோன்றின ஒருவர் தான் சுல்தான் அப்துல் ஹமீத் அஸ்ஸானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவருடைய காலத்தில் கூட அதாவது 19ஆம் நூற்றாண்டுல தான் இந்த யூத தேசியவாதம் உருவாகின அந்த பீரியட். இந்த நேரத்தில் the state of juice என்ற ஒரு ஆங்கில புத்தகம் தயாரிக்கப்பட்டு அந்த ஆங்கில புத்தகம் தன் அடிப்படை இந்த பலஸ்தீன பூமி இஸ்ரேலுடைய பூமியாக மாறுறதுக்கு இந்த புத்தகம் தான் அடிப்படை. இந்த நேரத்தில் அப்துல் ஹமீத் சானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உஸ்மானிய ஆட்சியாளர்களுடைய கீழே தான் Palestine இருந்தது. 1900 901 என்று நினைக்கிற இந்த காலகட்டத்தில் அப்துல் ஹமீத் சானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பவுன்ஸ் கணக்கு எடுத்துக்கொண்டு போறாங்க இந்த யூதர்கள். அதை கொடுத்து இந்த பலஸ்தீன பூமியை யூதர்களுடைய பூமியா மாத்துறதுக்கு சுல்தான் அப்துல் ஹமீத் சானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி அனுப்பினாங்க, Palestine பூமி அல்ல, என்னுடைய உடம்பை வெட்டி என்னுடைய உடம்புடைய இறைச்சி துண்டை தருவேனே தவிர பலஸ்தீனத்துடைய ஒரு இன்ச்சை கூட நான் விட்டு தரமாட்டேன் என்று சொல்லி இவர்களை திருப்பி அனுப்புகிறார். இப்படியான தலைவர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். நாங்களும் இந்த மக்களுக்காக இப்படியான பெரிய தியாகம், பெரிய வீரத்தை காட்டாட்டியும் நாங்கள் எங்களையால் ஈன்றது இந்த மக்களுக்காக, Gaza வுடைய மக்களுக்காக. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஒவ்வொருவர் இடத்திலையும் கியாமத் நாள்ல எங்களுக்கு தரப்பட்ட நிஅமத்துகள் அல்லாஹ் கேட்பான். இந்த அரபு நாட்டு தலைவர்களிடத்திலையும் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா கேட்பான். கியாமத் நாள்ல எங்களையும் நிர்வாணமாக நிச்சயமாக அல்லாஹ் எழுப்பாட்டி அந்த நரகம் கொண்டு வரப்படும். அப்படியான நாள்ல இப்படியான நிஅமத்துகளுக்கு எப்படி நன்றி செலுத்த போகிறோம், அதாவது கேள்விக்கு பதில் சொல்ல போகிறோம் என்பது தெரியாது. அதனால எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்த நிஅமத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்துறதோடு இந்த மக்களுக்காக துஆ செய்வோம், இந்த மக்களுக்காக சதக்காக்கள் கொடுப்போம். முடியுமானவர்கள் அப்துல் ரஹ்மான் அஸ்-சஅதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இது போன்ற இமாம்கள் பலர் சொல்லியிருக்கிறார்கள், இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்களுடைய வியாபாரத்தை பொய்கொட் பண்றது ருக்னுன் அலீமும் மினல் ஜிஹாத், அதாவது போர் செய்யறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பாட் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த பலஸ்தீன மக்களை நினைச்சு இஸ்லாமியர்களாகிய உங்களிடத்துல நான் கேட்கக்கூடிய மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள், இந்த மக்களுக்காக வேண்டி இந்த இஸ்ரேலுடைய அந்த மக்களை அழிக்கக்கூடிய இந்த இஸ்ரேலுடைய ப்ராடக்ட்ஸ் முடியுமானவர்கள் பாய்காட் பண்ணுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு அவர்களுக்காக செய்யக்கூடிய அந்த சப்போர்ட் அல்லாஹு தாலா உங்களுக்கும் அந்த போருடைய கூலியை நிச்சயமாக தருவான் என்பதை அப்துல் ரஹ்மான் அஸ்-சஅதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தஃப்சீர் சஅதியுடைய ஆசிரியர், நூலாசிரியர், இவர் எழுதக்கூடிய அந்த கருத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதனால அந்த மக்களுக்காக துஆ செய்யறதோட, அந்த மக்களுக்காக சதக்காக்கள் கொடுக்கிறதோட, இஸ்ரேலிய ப்ராடக்ட்ஸ் நீங்க பாய்காட் பண்ணினா நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில பரக்கத் செய்வான். அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய கூலியை கொடுப்பான். எங்களால் செய்ய முடியுமான அந்த மக்களுக்கான உதவியையும் நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த மக்களுக்காக துஆ செய்யறதோட, எங்களுடைய ஈமானை வளர்த்து கொள்வதோடு, இந்த மக்களை பார்த்து எங்களுக்கு வரக்கூடிய சோதனையில நாங்களும் பொறுமையாக இருக்கிறதோடு அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு நன்றி செலுத்துவோம். எங்களுடைய தொழுகைகளை, ஏனைய இபாதாத்துகளை அதாவது சீர்திருத்திக் கொள்றதோட எங்களுடைய வாழ்க்கையில் அப்படியான சீர்திருத்தங்களை ஏற்படுத்துவதற்கு வல்ல நாயன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.